நீலகிரி மாவட்டம் உதகை எல்லநெல்லி பகுதியை அடுத்த அல்லஞ்சியிலிருந்து ஹாலன் நகர் செல்லும் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு ஒன்றில் வளர்ப்பு நாய் ஒன்றை அங்கு வந்த சிறுத்தை வாயில் கவ்விச் சென்றுள்ளது. நாயின் சத்தத்தை கேட்ட அப்பகுதியைச் சார்ந்த ஒருவர் தனது வீட்டிலிருந்து செல்போனில் சிறுத்தை நாயை கவ்விச் சென்றதை பதிவு செய்துள்ளார். மேலும் சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி மக்கள் இரவு நேரத்தில் ஹாலன் நகர் சாலையை பயன்படுத்துவதற்கு அச்சமடைந்துள்ளனர். இதனால் சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் RAGAM TV.